பணத்தை எண்ணி பார்த்தவன் இதை மனைவிக்கு தெரியாமல் வீட்டுக்குள் ஒரு இடத்தில் ஒளித்து வைக்க வேண்டும் முடிவு செய்து வீட்டுக்கு செல்லும் பாதையில் நடக்க ஆரம்பித்தான். கிட்டத்தட்ட இது 4 மாதத்தில் மாத செலவுகள் போக இவ்வளோ பணத்தை மிச்சம் பிடிக்க எவ்வளோ சிரமப்பட வேண்டியிருந்தது. மாலை அலுவலகத்தில் இருந்து நடந்தே வருகிறான். கிட்டத்தட்ட 2.5 கிலோமீட்டர். பஸ்ஸில் ஏறினால் 6 ரூபாய் ஆகிறதே. அதை மிச்சம் பிடிக்க இந்த முடிவை எடுத்தான். காலையில் அவசரமாய் அலுவலகம் சென்றே ஆக வேண்டிய சூழ்நிலை கட்டாயத்தின் பஸ் ஏறிவிட்டாலும் மாலையில் நடந்தே வந்தால் அந்த பணம் மிச்சம்தானே. இதனால் வீட்டுக்கு வரும்போது ஏற்படும் தாமதத்திற்கு மனைவிடம் ஏதனோ காரணம் சொல்லி விடுவான். இல்லாவிட்டால் அவன் இவன் நடந்து வருகிறான் என்று தெரிந்துவிட்டால் அந்த பஸ்ஸு காசுக்கு வீட்டு மாத செலவு என்று கணக்கு வைத்து வசூலித்து விடுவாள். இதற்காகவே இவன் வேலையை ஜாஸ்தி அப்படி இப்படி என்று பொய் சொல்லிக்கொண்டே இருந்தான். இந்த 4 மாதங்கள் நடப்பது கூட சிரமமாக தெரியவில்லை. அவன் காலில் போட்டிருந்த செருப்பு இருக்கிறதே, அது செய்த சோதனை. அப்பப்பா, எத்தனை முறைதான் அதை தைத்து கொடுக்க போவது. தைக்க இடமே இல்லாத தைத்து கொடுத்து விட்டு புது சாத்தான் ஒரு செருப்பு வாங்க சார் பதவி சாய் சொல்லிவிட்டான் செருப்பு தைப்பவன். அவன் இவன் செருப்பு தைக்கும் சலிப்பில் சொல்லிவிட்டான். இவன் முடிய வேண்டுமே. வாங்க சம்பளம் 16,000 வீட்டு வாடகை போக, குழந்தை பள்ளி போக, ஃபீஸ், வேன் செலவு இப்படி இழுத்து கொண்டே போக என்னத்தான் செய்ய முடியும்? நல்ல செருப்பு வாங்க வேண்டும் என்றால் 400 ரூபாய் 500 ரூபாய் வேண்டும். இப்பொழுது போட்டுக்கொண்டிருந்த செருப்பு கூட 4 வருடங்கள் முன்னால் வாங்கியது. அப்பொழுது 300 ரூபாய். இவன் மனதார வாங்கவில்லை. மாமனார் ஊரிலிருந்து வந்திருந்தார். அவரை பஸ் ஏற்றிவிட அவருடன் நடந்து வந்த பொழுது இவன் போட்டிருந்த செருப்பு அறுந்து விட்டது. வாங்க மாப்பிள்ளை, அவனை அப்பொழுதே செருப்பு கடைக்கு கூட்டி சென்று இந்த செருப்பை வாங்கி கொடுத்தார். இவனுக்கு மனசு உறுத்தலாக இருந்தது. வேண்டாம் மாமா, இதை தைச்சிக்கிறேன் சொல்லி பார்த்தான். அவர் ஒத்துக்கொள்ளவில்லை. பாவம், அவர் எவ்வளோ கையில் வைத்திருக்கிறாரோ, மாப்பிள்ளைக்கு சாதாரண செருப்பை வாங்கி தர முடியுமா? இவன் கூட அவரிடம் இவ்வளோ விலை வேண்டும் என்று தான் சொன்னான். அவர் இல்லை மாப்பிள்ளை, விலை பார்க்காதீங்கள், உழைப்பு இருக்கிறது, இது தாங்கும் 2-3 வருஷத்துக்கு. உண்மைதான், 4 வருஷமாக தாங்கிவிட்டதே. அதனால் இவனும் முடிவெடுத்து விட்டான். அதே மாதிரி கொஞ்சம் விலை அதிகமாக இருந்தாலும் நல்ல செருப்பை எடுத்துக்கணும், அது பணம். அப்பொழுது இந்த யோசனை உடனே அன்று மாலை நடைப்பயணம் மூலம் செயல்படுத்தி விட்டான். முதல் மாதம் இப்படி மிச்சம் பண்ணி சேமித்த பணத்தில் 10-20 அவசரத்திற்கு செலவாகி இருந்தாலும் கிட்டத்தட்ட 100 ரூபாய் இருந்தது.
தன்னையே பாராட்டி கொண்டான். பரவாயில்லையே, 100 ரூபாய் பக்கம் மிச்சமாயிடுச்சே. அடுத்தடுத்து ஆர்வமாய் சேர்க்க அவ்வப்போது கொஞ்சம் செலவுகள் கைமீறினாலும் இறுக்கி பிடித்து 500 வரை கொண்டு வந்து விட்டான். இன்று வீட்டுக்கு போனதும் எங்கேயாவது ஒரு இடத்தில் ஒளித்து வைத்து விட்டு காலையில் அலுவலகம் பக்கம் இருந்து செருப்பு கடைக்கு இதே மாதிரி புது செருப்பை வாங்கிவிடலாம். வீட்டுக்குள் நுழையும் போதே மனைவி முகம் கருத்திருந்தது. என்னாச்சு, ஏன் இப்படி இருக்கே? பாப்பா ஸ்கூல் விட்டு வரும்போதே ஒரே மாதிரியாக இருந்தா, இப்போ நல்லா காய்ச்சல் அடிக்கிறது. டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகணும், மாத கடைசி வேற, என்ன பண்ணுறது? யோசனையில் உங்களை எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். திடுக்கிட்டான். என்ன ஆச்சு அவளுக்கு? உள்புறமாய் சென்றவன் மகள் வாடிய செடியாய் படுக்கையில் சுருண்டு கிடப்பதை பார்த்தவுடன் அரண்டு விட்டான். எப்பொழுதும் அவளை அம்மாவுடன் வரவேற்க வாசலில் நின்றபடி இருப்பாள். இவளை இப்படி பார்த்ததே இல்லை. தொட்டு பார்க்க நல்ல காய்ச்சல், உடல் சூடு காண்பித்தது. சட்டென தோளில் எடுத்து போட்டு வெளியே வந்தவன் போய் கொண்டு ஆட்டோவை கூப்பிட்டான். மகளுக்கு வீட்டுக்கு வரும்போது இவன் தோளில் சாய்ந்திருந்த மகளின் முகம் சற்று தெளிந்திருந்தது. டாக்டர் ஊசியும் மருந்தும் கொடுத்தார்கள். வேளா வேலைக்கு 3 நாளைக்கு கரெக்டாக கொடுக்கணும் வலியுறுத்தி சொல்லியிருந்தார். 3 நாளைக்கு மருந்தையும் கடையில் வாங்கி கொண்டான். காலையில் அலுவலகம் கிளம்பியவன் சட்டப்பையில் எவ்வளோ பணம் இருக்கிறது என்று பார்த்தான். 100 ரூபாய் சில்லறையாக இருந்தது. அப்போது எடுத்து மனைவிடம் கொடுத்தவன், பாப்பாவுக்கு ஏதாவது வாங்கி கொடு, கையில் வச்சுக்கு மனைவிடம் கொடுத்து விட்டு நடக்க ஆரம்பித்தான். பஸ் அவனை தாண்டி சென்று நின்றது. ஒரு நிமிடம் ஓடிப்போய் ஏறலாமா நினைத்தவன், வேண்டாம், நடந்தால் அரை மணி நேரம் சரியாக இருக்கும். வேகமாக நடக்க ஆரம்பித்தான். நடக்கும்போதே காலையிலும் மாலையிலும் பஸ் காசு சேர்த்து வச்சா எவ்வளோ வரும் மனக்கணக்கு போட்டு கொண்ட இருக்க நடை மட்டும் வேகமாக அலுவலகத்தை நோக்கி சென்றான்.